புத்தர் அரண்மனையை விட்டு வெளியே வந்த அப்புறம் தான் அவருக்கு அறிவு வருது. அதனால் புத்தருடைய ஞானம்ங்கிறது அந்த வசதிகளை துறந்து வரதுல ஞானம் வருது. ஆனால் புத்தரை தெய்வீகப்படுத்துகிற சமயத்தில் போதி மரத்தடியில் இருந்தால்தான் ஞானம் வந்துருச்சு. அதனால் போதி புனிதமானது. நிறைய கதைகள் இருக்குது. அவர் பிறக்க போகிறத வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே ஒருத்தர் அசித முனிவர்னு ஒருத்தர் சொல்லிட்டார், பிராமணர் சொல்லிட்டார், இப்படி ஒரு புத்தர் வர போகிறார் அப்படின்னு சொல்லிட்டார். புத்தர் பிறந்த உடனே அவர் எழுந்து ஏழு நடந்தார். அப்புறம் என்ன ஆனாருன்னு தெரியல, ஏழு நடந்தார் பிறந்த உடனே. ஒளிவட்டம் சுற்றிட்டு அவர் அம்மா வயிற்றில் வந்து யானை, வெள்ளை யானை போவது போல் அந்த அம்மாவுக்கு கனவு வந்தது. ஒரே நாளில் வந்த நாளை அன்னைக்கு அவர் பார்க்குறார், வயோதிகனை பார்க்குறாரு, ஒரு பிணத்தை பார்க்குறாரு, நோயாளியை பார்க்குறாரு, எல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு இவ்வளோ துன்பமானதாக உலகங்கிறாரு. அறிவுடைய ஒருவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல அது. அவர் இதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தார். வாழ்க்கை என்பது அரண்மனையில் இருந்தாலும் கூட அரண்மனையில் இருப்பவருக்கும் நோய் வரும், முதுமை வரும், விரக்தி வரும், சந்நியாசம் கூட தேடிட்டு போகலாம். இறப்பு தவிர்க்க முடியாதது. துன்பங்கிறதுக்கான காரணத்தை கர்மத்தில் அவர் தேடலை. நம்ம கர்ம வினையில் ரெண்டு விதமான கர்மம் உண்டு. தமிழில் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்பாங்க. முற்பகல்னா நாம் செய்கிறதுக்கு நம்ம காலத்திலே நமக்கு அது பலன் தெரியும்னு அர்த்தம். பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவத்திற்கு இந்த புண்ணியங்கிறது நம்ம மரபு கிடையாது, நம்ம மீது திணிக்கப்பட்ட மரபு. ஏன்னா பூர்வ ஜென்மம்னா நமக்கு தீர்வு கிடையாது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க சாஸ்திரம்னு சொல்ல ஸ்மிருதிகளில், கொடுக்கப்பட்ட கடமையை சரியாக செய்து விட்டால் அடுத்த பிறவியில் உனக்கு ஒரு ப்ரமோஷன் வரலாம், ஒரு ஒரு ஸ்டெப் அதிகமாக. நீ சூத்திரனாக இருந்தால் ஒருவேளை வைசியனாக பிறக்கலாம். வைசியன் வந்து இதே மாதிரி அவன் கொடுத்தப்பட்ட க கொடுக்கப்பட்ட கடமையை செஞ்சால் அவன் சத்திரியனாக மாறக்கூடிய இருக்கு. ரொம்ப சத்திரியன் ரொம்ப கடமையை ஒழுங்காக செஞ்சு வந்துட்டான்னா ஒருவேளை பிராமணன் ஆகலாம். நான் பிராமணன் கடமையை செய்ததை பற்றி யாருமே சொல்லலை, அவனுக்கு அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லலை. ஏன்னா அவன் தான் ஏற்கனவே தெய்வமாக இருக்கான், இங்கே அவனை சொல்லலை. இதை சொல்கிறத இன்னொன்று சொல்கிறாங்க, ஆத்மாக்கெல்லாம் தனித்தனியாக சுற்றிட்டு இருக்கா, ஆத்மாக்கெல்லாம் தனியாக சுற்றிட்டு இருக்கா. அப்போ எத்தனை கோடி பிறவிகள் வருது? இந்த மத இதில் ஒன்றை மட்டும் அவங்க சரியாக புரிஞ்சிக்காமல் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். புத்தர் நாம் ஏன் மதிக்கிறோன்னா, அவர் வந்து ஒரு சிந்தனை மரபை உருவாக்கினார். இருப்பதை கேள்விக்குள்ளாக்குவது, துன்பங்கிறதோட நீ இணங்கி போயிடாதேங்கிறாரு.
இது என் விதி அப்படின்னு இணங்கி போகாதேங்கிறாரு. துன்பம்னு அதற்கு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கண்டறிந்து நீ அதற்கான வழிமுறையை கண்டுபிடித்தால் துன்பத்திலிருந்து விடுத விடுமிச்சணும். அடுத்த ஜென்மம்னு அவர் சொல்லலை. அப்படி சொன்னதா மாத்துறது மதம். புத்தர் அப்படி சொல்லலை. துன்பம் என்கிறதுக்கு பூர்வ ஜென்மங்கிறத புத்தர் மறுத்தார். அதனால தான் அவருக்கு அனாத்மவாதின்னு பேர். அனாத்மவாதி, ஆத்மாவை ஏற்காதவர். அப்போ துன்பத்திற்கு காரணம் உண்டுன்னா அந்த துன்பத்தின் காரணங்கிறதுக்கு நீ காரணமாக இருக்கலாம், பெற்றோர் காரணமாக இருக்கலாம், குடும்பம் காரணமாக, சமூகம் காரணமாக, அரசு காரணமாக இருக்கலாம். காரணத்தை கண்டறிய வேண்டியது பொறுப்பு. காரணத்தை கண்டுபிடித்தால் கழுவாய் உனக்கு தெரிந்துவிடும். நான்கு பேருண்மைகள் அவர் சொல்கிற சமயத்தில் எல்லாமே வந்து இந்த வாழ்க்கைக்கு பொருத்தமானவற்றை சொன்னாரே தவிர உன் விடிவை அடுத்த ஜென்மத்திற்கு அவர் விட்டு விடவில்லை. ஆனால் இன்றைக்கி இந்த போதிசத்துவ கதைகளை புத்தரின் பிதை பிறவி கதைகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். அது இல்லை, ஜைனம் அப்படி தான் சொல்லிச்சு. ஜைனத்தில் பிறவிகள் மூலமாக உனக்கு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் பெண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு விமோச்சனம் கிடையாது, மற்றவற்றுக்கு விமோச்சனம் இருக்கும். அது தெய்வ நிலை, தெய்வத்தை அவங்க ஏற்றுக்கலை, கடவுள் நிலைக்கு உயர முடியும். அது ஜைனம் சொல்லிச்சு. இந்த கர்ம விதி சொல்கிறதுல புத்தர் அப்போ தான் சொல்கிறார், நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் மாற்றங்கள் வருது. உலகத்தில் எதுவுமே அப்படியே இருக்கிறது கிடையாது. அதில் ஒரு பாறையாக இருந்தால் கூட மாற்றம் வந்துட்டு தான் இருக்கும். மலையிலேயும் மாற்றம் வரும், வயநாடு மாதிரி மாறிடலாம். மாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாதது, மாற்றம் நடந்து கொண்டே இருப்பது. ஆனால் உனது நிலைமைக்கான மாற்றத்தை நீ சிந்திக்கணும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு மாற்ற வேண்டும், உனது நிலைமையை மாற்ற வேண்டும்ங்கிற உணர்வு உனக்கு வரணும் இல்லையா? அதே சொல், ரெண்டு விதமான மாற்றம், உன்னால் ஏற்படக்கூடிய மாற்றம், நீ இன்றியே ஏற்படக்கூடிய மாற்றம், இவற்றை இணைத்து நீ தீர்வு காண வேண்டும்னு புத்தர் சொன்னார். அனாத்மவாதமும் அனித்தியவாதமும் பௌத்தத்தின் அடிப்படைகள். இன்று பௌத்தத்தை பற்றி கூறுகின்ற அத்துணை பாடங்களிலும் இந்த ரெண்டை தவிர்த்துடுறாங்க. அதற்கு மாறாக புத்தர் நான்கை கண்டார், துறவை கண்டார், துறந்தார், வந்தார், போதி மரத்தில்னார் ஞானம் வந்துருச்சு. அப்புறம் அவர் பண்ணுற அற்புதங்கள் இதெல்லாம் வருது. அற்புதங்களை படைப்பவர்கள் மதவாதிகள், அற்புதங்களை உடைத்து காரணம் தெரிந்து கொள்பவர்கள் அறிவாளிகள். நாம் வந்து மனித நேயம் உடையவர்கள் அறிவாளிகளாக இருக்கணும். புத்தர் விஞ்ஞானத்தை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தியவர்.
மருத்துவம் இருக்குன்னாரு, மருத்துவம் வேணும்னாரு. மருத்துவமே கூடாதுன்னு சொன்னால் சனாதனம் உண்டு. குஷ்டரோகத்துக்கு மருந்து கிடையாதுன்னாங்க. ஏன்னா பாவி, பாவத்துக்கு மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாத்துக்கும் மருந்து உண்டு. பௌத்தத்தை பற்றி வர்றதில் புத்தரது ஞானம் அப்படின்னு சொன்னதில்ல, ஞானம்னா அவர் அறிவு. அவர் அந்த சொன்ன கர்மங்கிறது பிறவியினால் தீர்மானிக்கப்பட்டது. அந்த பிறவி வந்துருச்சுன்னா அதை நீ பண்ணி ஆகணும், அனுபவிச்சே ஆகணுங்கிற அந்த இயலாமை தத்துவத்தை, இணங்கி போகும் தத்துவத்தை மறுத்து துன்பத்தை உன்னால் நீக்க முடியுங்கிற நம்பிக்கை கொடுத்தவர். It was not a pessimistic philosophy, optimistic philosophy. துன்பத்தை உன்னால் களைய முடியும். அதனால தான் அவருக்கு விக்னேஸ்வரன் பேர். வினைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் விநாயகர்னு பேர். அந்த பேரை பின்னால் அவரை உருவமாக பண்ணி வச்ச யானையை வெட்டி தலைக்கு கீழே வேற மனித தொப்பையை கொடுத்துட்டு புத்தர் மீது உள்ள காழ்ப்பை அந்த சிலைக்கு கொடுத்தார்கள். அதனால் விநாயகர் சதுர்த்தியில் மூணு நாள் சிலையை வச்சுட்டு அடுத்த நாள் இங்கே கடலை போட்டு கரைக்கிறீங்களே. துர்க்கையை பண்ணுறபடி தாய் தெய்வத்தை வங்காளத்தில் பண்ணுவாங்க, துர்க்கையும் தூக்கிட்டு போவாங்க, கடலில் கொண்டே கரைப்பாங்க. அந்த பூர்வத்தில் ஒரு தத்துவத்தின் மீது இருந்த காழ்ப்பு ஒரு சடங்காக பிரதிபலிக்கின்ற பொழுது கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அதை பின்பற்ற மக்களை பற்றி நாம் என்ன சொல்லுவது? புரிந்தவர்கள், மனிதம் தெரிந்தவர்கள் அதை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும்.
நீங்கள் வந்து தியான முறையை பற்றி கேட்டீங்களோ, அது பௌத்தத்தில் புத்தரே வந்து நேராக ஆனாபானா சூத்திரங்கள்லாம் இருக்குது வந்துட்டு, அதில் வந்து அவர் மூச்சு காற்றை வந்து இழுக்கிறது விடுறது, மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது சமநிலைப்படுத்துறது தான் அவருடைய பிரச்சனை. அவர் வந்து தியானங்களின் மூலமாக அதி அற்புதமான சக்திகளை பெற முடியும் அப்படின்னு எல்லாம் அவர் நினைக்கல. இப்போ யோக முறைகள் இருக்கிற மாதிரி மகாவிஷ்ணு கூட அதுதானே சொல்கிறாரு, வந்து அணுவாக மாறலாம், இங்கே ஒருத்தர் வந்து இந்த தண்ணிக்குள்ளார கரைஞ்சி போய் இன்னொரு இடத்துல எழலாம் அப்படிலாம். அப்படியான நம்பிக்கைகள் பௌத்தத்தில் இல்லை, சரிங்களா? ஆரம்ப காலத்தில் இல்லை, பின்னாடி வரும்பொழுது அதெல்லாம் வந்து சேர்ந்துச்சு. ஒரு பௌத்த மதமாக மாறின பிறகு மற்றது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாடு முழுக்க இருக்கிற பரவலாக எல்லா பழங்குடியினர்கிட்டையும் போய் பேசி அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து மதமாக ஆக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இவங்க போய் சொல்லும் பொழுது இவங்க விஷயத்த நாலு விஷயத்த கேட்டுக்கிற மாதிரி அவங்க விஷயத்த ரெண்டு விஷயம் இவங்க கேட்டுக்கணும்ல. இப்போ எல்லாம் நம்ம ஒரு சமரசம் செஞ்சுக்கிறோம்ல, வந்து நாங்களும் எங்கள்லேயும் ரெண்டு பேர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர் இருக்கிறாரு, எங்கள்லேயும் ரெண்டு பேர் வந்து காவி வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறவர் இருக்கார், திமுகவிலையும் இந்துக்கள் இருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு பலவிதமாக பேசி பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்களும் செஞ்சாங்க. அவங்களும் எக்கச்சக்கமான சமரசங்களை செய்து கொண்டார்கள். கதைகளையெல்லாம் முதன் முதல்ல நாடு முழுக்க இருக்கிற பலவிதமான கதைகளை, பழங்குடி கதைகளெல்லாம் அவங்க தான் முடிச்சு போட்டு ஒன்றா சேர்த்தாங்க. ஜைனர்களும் பௌத்தர்களும் புராண இலக்கியங்களுடைய தோற்றுவாய்கள் அவங்க தான். ஆனால் அந்த கதைகளெல்லாம் ஒன்றா சேர்க்கறதை எடுத்து இவங்க ரொம்ப பிரமாதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க எல்லாரும் மேலேயும் ஆதிக்கம் செலுத்துவதற்கு. ரெண்டாம் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு பின்னாடி அப்படியான ஒரு போக்கு பெருசாக தொடங்குச்சு. ஆனால் தியான முறையை வந்து பின்னாடி ரொம்ப நெடுங்காலம் வரைக்கும் கூட தியானத்தின் மூலமாக வந்து ஒரு பெரிய அதி அற்புதங்களை பெற்ற முடியும் அப்படிங்கிற பௌத்தத்தில் அப்படியான நம்பிக்கைகள் எதுவுமே கிடையாது. பிக்குகள் அப்படிங்கிறவங்க சமநிலையை அடைவதற்கான ஒரு மூச்சு பயிற்சி தான். மூச்சு பயிற்சி சிந்தனையை ஒருமுகப்படுத்துறதுக்குமான பயிற்சியாக தான். இப்போ கூட நிப்பானா இருக்குது. இங்கே சென்னை மற்ற இடங்கள்லாம் கூட பத்து நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான பயிற்சிகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயா வந்து நிறைய விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்களை சொன்னாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்து மதம் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசதிகாரத்தின் நிழலில் வளரக்கூடிய ஒரு ஒரு வகுப்பாருடைய ஆதிக்கத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தோற்றம். இன்றைக்கி ஏன் நம்மளால் பேச முடியல, நம்மளால் இது பண்ண முடியல, நாம் வந்து எந்த அளவுக்கு அதிகாரம் பெற்றிருக்க முடியுது? தினசரி எல்லா தொலைக்காட்சிகளும் காலையில் ஆறு மணிக்கு வந்து சொ பேச முடியுதா, ஏழு மணிக்கு வந்து ஜாதக பலன்களை சொல்ல முடியுதா அப்படிங்கிற மாதிரி ஏன் வந்து ஆறு மணிக்கு எழுந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறதுலேருந்து ஒரு டிவி நிகழ்ச்சி தொடர்றதில்லை, ஏன் வந்து இது தொடங்குறதில்லை? இதெல்லாம் பிரச்சனை. சரி, இது மட்டும் இல்லை, இது வந்து இந்து மதம் அப்படிங்கிறது நிறைய கல்ட் குரூப்ஸ் தான் இருக்காங்க. கருப்பணசாமி வழிபடுறவங்க ஒரு கோஷ்டி, இப்படி ஒரு கோஷ்டி இருக்காங்க, மாரியம்மனை வழிபடுறவங்க ஒரு கோஷ்டி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரெகுலேட் பண்ணிக்கிறதுக்கான அத்தாரிட்டிஸ் இல்லை, அவங்கக்கிட்ட பவர் சென்டர்ஸ் இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, ஐயாவழி இருக்குது, வந்து தெற்கு பக்கம் வந்து இருக்காங்க. அவங்கள ஒரு தனி, அவர் வந்து தனி ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ். ஆனால் அவங்கள ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸாக எங்களை அங்கீகரிக்கணும் அப்படின்னு கோர்றாங்க, ஆனால் அவங்கள அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. லிங்காயத்துகள் இருக்காங்க, எங்களை வந்து தனி மதம் அப்படின்னு அவங்க கோர்றாங்க, ஆனால் அந்த உரிமையை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சீக்கியர்கள் நெடுங்காலமாக போராடி தான் ஒரு பத்து இருபது ஆண்டு காலம் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி தான் இந்திய அரசமைப்பில் நாங்கள் வந்து தனியான ஒரு மதத்தவர்கள் அப்படிங்கிற அங்கீகாரம் பெற்றாங்க. ஆனாலும் இன்னும் கூட இந்திய அரசமைப்பில் இந்த தனிச்சட்டங்கள் இருக்குல்ல, பர்சனல் லாஸ் இருக்குல்ல, அதில் வந்து இந்துக்கள் கையாளப்படுறது போல தான் அவங்களும் கையாளுறாங்க. இப்போ பௌத்தர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் மற்ற மதத்தவர்களுக்கும் எங்களுக்கு தனியான பர்சனல் லாஸை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இப்போ இந்து சட்ட தொகுப்பு, தனி உரிமை சட்டங்கள் பற்றின தொகுப்பு வந்து மனுநீதி கோட்பாடுகள் மற்ற தர்மசாஸ்திரங்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை தான். அது ஒரு பிரச்சனை. அதிலிருந்து ரிடியூஸ் பண்ணி ரிடியூஸ் பண்ணி தான் பல இதை தொகுத்துருக்காங்க. இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது.
இந்த மதம் அப்படிங்கிறது இந்த கல்ட் குரூப்ஸ், இந்த வழிபாட்டு குழுக்கள், சில வந்து வே பெரிய வழிபாட்டு, இப்போ வந்து இங்கேருந்து திருப்பதிக்கு எல்லாரும் வழிபட போகிறீங்க, ஒரு பெரிய கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய வழிபாட்டு குழுக்கள், மற்றது இப்படி பலவிதமான கோஷ்டிகளை ஒரு அதிகாரத்தின் வழி ஒன்றாக திரட்டி வைத்திருப்பது. அதில் வந்து தொடர்ச்சியாக இலக்கியங்கள் மற்றது எல்லாத்தையும் திரும்ப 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 உற்பத்தி செய்து கொண்டே இருப்பது. இப்போ ஒரு நீங்கள் இந்த இலக்கியங்களுடைய தன்மையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, புத்தகங்கள் அப்படிங்கிறது ஆண்டுதோறும் வரக்கூடிய புத்தகங்களுடைய கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் இருக்கிற பிரச்சனைகளை விளக்கி இது பண்ணுறதுக்கு ரொம்ப குறைச்சலான புத்தகங்கள் தான் வருது. ஆனால் இந்த இந்த கற்பனையை ஊக்குவிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான புத்தகங்கள் அச்சிடுறாங்க, ரொம்ப மலிவாக அச்சிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. கீதா பிரஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் புத்தகம் தொண்ணூறு ரூபாயில் அப்படின்னு வந்து புத்தக கண்காட்சியில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த கீதை அப்படிங்கிறது வாங்குறவங்களுக்கு எதிராக தான் சொல்லியிருக்கு, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் எதிராக தான் சொல்லுது. ஆனால் அவங்க எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு மனுஷன் மனுஷத்தன்மை இல்லாமல் இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து பிரச்சனை. தன்னுடைய சக மனுஷனை மனிதனாக கருதாமல் கீழானவன் மேலானவன் அப்படிங்கிறது வந்து இந்த இந்து மத நூல்கள் அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக மட்டும் இல்லை, நமக்கு காலங்காலமாக இருக்குது. ஆனால் இது ஒரு இந்த பண்பாட்டு வழ பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள், வெகுஜன மனப்பாங்கை உருவாக்குறது, அந்த வெகுஜன மனப்பாங்குகளின் வழியாக கட்டி எழுப்பப்படுது. அது வந்து அவங்க நம் மேலோட்டமாக பார்க்குற மாதிரி இல்லை, அது ரொம்ப க ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு இன்ஸ்டியூஷனாக, பவர் இன்ஸ்டியூஷன்ஸாக இருக்குது. அந்த பவர் வந்து நேஷன் ஸ்டேட்டோட, இந்த தேச அரசாங்கத்தோடு ரொம்பவும் இணைந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து பௌத்தத்தையும் இந்து மதம்னு சொல்கிறாங்க, ஜெயினத்தையும் இந்து மதம்னு சொல்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கருப்பண்ணசாமியை வந்து திடீர்னு வந்து ராமருடைய ரெண்டாவது மகன்னு சொல்கிறாங்க. மாரியம்மனுக்கு ஏற்கனவே பல கதைகளை கட்டி விட்டுருக்காங்க. அந்த வழிபடுறவங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இப்போ காஞ்சாயிலெல்லாம் என்ன பண்ணாருன்னா, இப்போ உள்ளூரில் அவங்க ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்ருக்காங்க. தன்னுடைய தெய்வம் வந்து ஒரு பொது சந்தையில் பொது இடங்களுக்கு போகும் பொழுது நான் இந்த தெய்வத்தை வழிபடுறவன் அப்படின்னு சொல்கிறது அவனுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அரசு நிறுவனங்கள், பொது வெளிகள், மற்றதில் எந்த இடத்துலையும் அவனுடைய தெய்வம் இல்லை. ஒரு ஊரில் இந்த சென்னைக்குள்ளார எத்தனை அம்மன்கள் இருக்குது, எந்த அம்மனுக்காக தனி பெயர்கள் இருக்குன்னா அந்த தனி பெயர் அந்த வீதிக்கு தாண்டி இருக்கிறவங்களுக்கு தெரிய போகுமா? இல்லை அந்த வீதியில் இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாருக்கும் தெரியுமா? அதுக்கு ஏதாவது அங்கீகாரமும் மதிப்பும் இருக்கா? அப்படின்னா அதுக்கு வேறு வேறு புது புது பெயர்களை உருவாக்கி ஸ்ரீ மாரியம்மன் அது இதுன்னு இது பண்ணி அவங்க வந்து ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸில் வந்து பிராமணைஸ் ஆகிறாங்க, ஆக்க அழுத்தம் தெரிவிக்கப்படுறாங்க. அது வந்து பெருமளவுக்கு நடக்குது. படங்கள் எடுக்கிறது மற்றது இதன் வழியாக இந்த இங்கே ஒரு புத்தகம் இருக்குது, இந்து மதம்னு ஒரு புத்தகம் வந்து இது இவங்கெல்லாம் கும்கும் ராய் மற்றவங்க மூணு பேர் சேர்ந்து எழுதின புத்தகம், ஜேஎன்யூ ப்ரொஃபஸர்ஸ் மூணு பேர். சந்தோஷினி மாதா அப்படின்னு ஒரு மாதா ஒன்று, இந்த மா இந்த சினிமாலாம் அம்மன் சினிமாலாம் வந்துச்சுல்ல, அந்த மாதிரி அங்கே வடக்க ஒரு திரைப்படம் வந்த பிறகு அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு அம்மனை பெரிய தெய்வமாக மாற்றி அதுக்கான வழிபாட்டு மரபுகள்லாம் வந்துச்சாம். இது ஏன் இப்படி நடக்கு அப்படிங்கிறது வந்து இந்த அதிகாரத்தின் அழுத்தம் தான் அதுக்கு ரொம்ப மிக முக்கியமான காரணம். அதிகாரம் தான். இப்போ இன்றைக்கி ஐயா சொன்னாங்க இந்த இது பற்றி, நீங்கள் கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி எப்படி ஒரு ஒரு நிதி வழங்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வந்து தொடர்ச்சியாக அந்த அது நடத்தப்படுது. அது வந்து ஒரு பாரம்பரிய பண்டிகை இல்லை. இந்த இந்த நூற்றாண்டில் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த பத்து இருபது ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஊக்குவிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி திலகர் அது ஒரு அரசியல் நடவடிக்கையாக தான் மேற்கொண்டார். திலகர் இந்து மதத்தை ஒரு அரசியல் நடவடிக்கையாக பார்த்தார். காந்தி அவர்கள் அரசியல் நடவடிக்கையாக பார்த்தார். நேரு வந்து அரசு, அவர் ஒரு நாத்திகராக இருந்தாலும் கூட ஆனால் மதத்தை அரசியலுக்காக பண்பாடு என்கிற விதத்தில் அங்கீகரித்தார், ஏற்றுக்கொண்டார். இப்படி தானே இருக்குது. நம்முடைய பெரும் தலைவர்கள், நாட்டை உருவாக்கியவர்கள், இந்த நாட்டை கட்டியெழுப்பியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களே இப்படி தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற போது இது என்ன பிரச்சனையாக இருக்குது இல்லையா? அது சிக்கலாகுதோன்னு தோணுது. உலகாயுத மரபும் சரி, பௌத்த ஜைன மரபுகளும் சரி, இன்னும் இப்போ இவங்க இப்போ அண்மையில் நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லா ஆய்வுகளையும் சொல்கிறது பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள் வரைக்குமே கூட உலகாயுத பௌத்த ஜைன மரபுகளுடைய இலக்கியங்கள் தான் பெருந்தொகையானவை. சமஸ்கிருத இலக்கிய தொகைகளை விட மிக பெருந்தொகையானவை இந்த இலக்கியங்கள் தான். ஆனால் இரு பத்தொன்பதாம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் கீழதேய ஆராய்ச்சிகள் தொடங்கும் பொழுது அப்படி ஒரு இலக்கிய தொகைகள் இருக்கிறதாவே அவங்க கருதலை. அழிக்கவெலாம் இல்லை, இன்னும் இருக்குது. பாலி லிட்ரரி சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. பாலி லிட்ரரி சொசைட்டியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேருந்து அவங்க தனியாக நூல்கள் இங்கே இங்கே ஸ்லோன்லேயும் அங்கே அமெரிக்காவிலையும் அந்த நிறுவனம் இருந்தது. பின்னாடி ரஷ்யாவில் இருந்த ஆராய்ச்சியாளர்கள் கூட அந்த இதில் பங்கு பெற்றாங்க. அவங்க நூல்களை பதிப்பிச்சாங்க, பல நூல்களை. இந்த நாட்டில் உண்மையாலுமே பழம்பெரும் இலக்கியங்களை உடைய மொழி ரெண்டு மொழி தான், வந்து பிராகிருதமும் தமிழும் தான். ஆனால் Tamil மொழியும் செவ்வியல் அந்தஸ்து பெற முடியல. அப்படியான ஒரு அந்தஸ்து அதுக்கு இருக்கிறதாவே வந்து உலக அளவில் அங்கீகாரம் பெறுவதற்கு சிரமப்பட வேண்டியதாக இருந்தது. பாலிங்கிற ஒரு மொழி, பிராகிருதம் அப்படிங்கிற இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான இலக்கிய தொகுதியுடைய ஒரு மொழியையே அவங்க வந்து கருத்திலேயே எடுக்கலை. இதுவும் ஒரு அதிகார கட்டமைப்போடு சேர்ந்த பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.